இன்றைய Panjangam மே 26, 2024, 26/5/2024, Tamil குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மூலம் நட்சத்திரம் காலை 10:36 வரை, அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். தேய்பிறை திருதியை திதி மாலை 6:08 வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. அமிர்த சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சங்கடகர சதுர்த்தி, பார்த்திவ கல்பாதி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மனசுல குழப்பம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, அதாவது மனசுலன்னா குடும்பம் சார்ந்த குழப்பம் அல்லது உங்களுடைய கடன் சார்ந்த குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் நீங்கள் வேலைக்கு போகிறவராக இருந்தால் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படும். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி பெருசாக எதிர்பார்ப்பை வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக சில நல்ல காரியங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்குச்சாதுரியம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான உழைப்பின் மூலமாக தேவையற்ற செயல்பாடுகளை செய்வதன் மூலமாக உடம்புல அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசுல குழப்பம், தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மூன்றாம் வீட்டு அதிபதி புதன் ராசியில் இருக்கிறதுனால, சனி பார்வையில் இருக்கிறதுனால வேண்டாத விஷயங்களை போட்டு மனசுல குழப்பிட்டு இருக்கீங்க. அதனால நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் வெற்றிகள் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தாது. அதனால் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று நிதானத்தை கடைபிடித்தால் சேமிப்புகள் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்காக குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளை மையமாக வச்சு உங்கள் குடும்பத்தில் பெரியவங்ககிட்டயோ இல்லை வாழ்க்கை துணைக்கிட்டேயோ தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அனாவசியமான பேச்சுக்களின் மூலமாக மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான். நாளைக்கு அந்த சஞ்சலம்னா எதுவுமே இருக்காது. அதனால் இன்னைக்கு நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் அதிகரிக்கும்.
ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். குடும்பம் சார்ந்த விஷயங்களாகட்டும், உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலாகட்டும், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் நடக்கிறதுல தாமதம் ஏற்படும். எதிர்பார்க்காத விஷயத்தை நடந்து அதனால உங்களுக்கு சந்தோஷம் வருமானு கேட்டால் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் நிரந்தர சந்தோஷத்தை தராது. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை கூடுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல குழப்பம் ஏற்படும். அனாவசிய அலைச்சல் ஏற்படும். ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்க இரட்டிப்பு நேரம் செலவிடுற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதிகமான அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. பண விரயமும் ஏற்படும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதானத்துடன் பேசுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகளை விமர்சித்து பேசுவது அல்லது குழந்தைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க. அது அவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் நிதானமாக பேசுங்க. அதே சமயம் உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. தொழில் ரீதியாக சில அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று எந்த ஒரு காரியத்திலும் தடைகள் தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி, இன்று உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்வீங்க. மனசுக்கு பிடிச்ச நபரோட செயல்படுவீங்க. அவர்களுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலமாக குடும்பத்திலையும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்திலும் சரி காரிய தடங்கல்கள் ஏற்படாது. மன நிம்மதி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு தேவையற்ற முன்கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குறிப்பாக தாயாருடன் அல்லது உங்களுடைய தொழில் ரீதியான தொடர்புகளுடன் கோபத்துடன் பேசுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. அவசரப்பட்டு கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி தடைபடும். பூமி தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீடு வாங்கணுங்கிற எண்ணம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம், அஃபீஷியலாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரம், அந்த பதவி உயர்வு பற்றிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய நபர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்துக்கு தேவையான லாபகரமான செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் அது கூட உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில தான். செலவுகளை கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். விரையாதிபதி புதன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால பெருசாக செலவுகள் ஏற்படாது. மனசுல தான் எண்ண ஓட்டங்கள், அதாவது மனசுல என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் எண்ணங்களின் காரணமாக தவறாக நினைத்து சிலரை நினைத்து சிலரை பற்றி தவறாக நினைத்து மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவத்திற்காக சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கடன் பிரச்சனையாகட்டும் அல்லது எதிரிகளின் தொல்லையாகட்டும் நீங்கள் கண்டும் காணாமல் போகிறது உங்களுடைய கௌரவத்தை மேம்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பண உதவிகள் தேவைப்படுவதற்குண்டான சூழ்நிலை. அதனால் நீங்கள் கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. கடன் வாங்கி கொடுக்குறமேன்னு கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக கலீக்ஸ், அஃபீஷியல் கலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் அலுவலக ரீதியாக நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணினீங்கன்னா, தொழில் வியாபாரம் பண்ணினீங்கன்னா அதற்குண்டான முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதற்குண்டான கடனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அலைச்சல் காரணமாக உங்களுக்கு உடல் அசதி ஏற்படுகின்ற சூழ்நிலை. அனாவசியமாக அலைச்சலை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்காக இந்த அலைச்சலை இன்றியமையதை நீங்கள் கருதிக்கலாம். அதே சமயம் மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. மேலதிகாரிகள் மூலமாக மேனேஜ்மெண்ட் கூட உங்களுக்கு தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் அல்லது உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன சஞ்சலம்னா உடனே பயப்பட வேண்டாம், ஏதோ கெடுதலா அப்படின்ட்டு. உங்களுக்கு கெடுதல் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. வருமானத்தில் தொய்வு ஏற்படாது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அனாவசிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கும். அதே சமயம் உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோ அப்படின்ட்டு கற்பனா சக்தியில் நீங்கள் சில விஷயத்தை நீங்கள் யூகித்து செயல்படுவீர்கள். அது வேண்டாத விஷயத்திற்கு வழிவகுக்கும். கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் சற்று குறைவதற்குண்டான நேரம். அதனால நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற இடத்துக்கு, கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகங்கள் அதிகரிக்கும். வண்டி வாகன சேர்க்கை அல்லது பதவி உயர்வின் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டாலும் அதை அனுபவிக்க முடியாத வகையில் வேலைப்பளு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை மூலமாக பண வரவு ஏற்படும். தந்தையை கொண்டு உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். அதே சமயம் உங்களுடைய தந்தைக்கு கிடைக்க வேண்டிய அதே மரியாதையை உங்களுக்கு மக்கள், உங்களுடைய தோழர்கள் அல்லது உங்களுடைய கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுனால கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் கௌரவத்துக்காக இன்னைக்கு அலைச்சலை சந்திப்பீங்க. கன்னி ராசி, 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அது தாயாரின் ஆரோக்கிய விஷயமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய வீடு மனை வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய பொருட்களின் தேவைகளுக்காக அலைச்சலை கொடுக்கும். உங்களுடைய நேரத்தில் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில நபர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் நேரத்தை கெடுத்துக்கிட்டு அவருக்கு அவங்க கூட பேசுகிற மாதிரி இருக்கும். அவர்களின் காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். அதனால் இன்று உங்களுக்கு காரிய தடை ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக அல்லது தந்தைக்காக எடுத்த காரியத்தில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக அலைச்சல் காரணமாக உங்கள் வீட்டில் சொன்ன காரியத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க, மறந்துடுவீங்க. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட, குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. நிதானத்துடன் செயல்பட்டு ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னென்ன வேலை கொடுத்தாங்கிறத யோசித்து செயல்படுறது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் இடம் சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு பண விரயம், நேர விரயம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு முன்கோபத்தின் காரணமாக நேர விரயம், காரிய விரயம் ஏற்படும். அதாவது இன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க. அம்மா கிட்டேயோ இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்டேயோ இல்லை உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்டேயோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனால உங்களுடைய இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை நீங்கள் சொல்ல மறந்துடுவீங்க. அதுவே உங்களுக்கு காரிய தடையை ஏற்படுத்தும். மொத்தத்தில் கன்னிராசிக்கு இன்று காரிய தடை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். துலாம் ராசி, இன்று மனதிற்கு பிடித்த நபர்களுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது நண்பர்களாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், இல்லை அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்களோட மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமும் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய பயணத்தின் போது உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியான பயணம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கியாவது நல்ல செய்தி கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளின் வருகை காரணமாக உங்கள் குடும்பத்தில் கூட்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தினர் நீங்கள் பேசினா பிரச்சனை இல்லை, குடும்பத்தினர் பேசினா பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியாட்கள் வந்து பேசும்பொழுது அதற்கு நீங்கள் ரிப்ளை கொடுத்தா, அதாவது பதில் கொடுத்தா பிரச்சனை வரும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சந்தோஷத்தை கெடுக்கும் விதமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. பண வருமானம், குடும்ப ஒற்றுமை, தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். பிடிவாதத்துடன் செயல்பட்டு கொண்டிருந்த உங்கள் குழந்தைகள் கூட உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல ஈகோ கிளாஷ் இருக்கும். அதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். அதே சமயம் குழந்தை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இன்று லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வியாபாரத்திலும் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக சில நல்ல செய்திகள், பண வரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்றது. நிதானத்துடன் பேசுவது நல்லது. குடும்பத்தில் குறிப்பாக தாயாருடன் மனஸ்தாபம், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் ஒரு சிறு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அது உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அஃபிஷியலாக you are growing. உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு இன்று உங்கள் பேச்சு சாதுரியத்தின் மூலமாக வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதற்குண்டான முயற்சிகளில் உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவீர்கள். தனித்தன்மையை வெளிப்படுத்துவதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று வருமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவில் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் அல்லது தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் அனாவசியமாக ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. அவங்கக்கிட்ட அவங்க உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்க, அந்த நல்லதை கேட்டு செயல்படுறது நல்லது. ஆர்குமெண்ட்டை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களில் தாமதம் ஏற்படும். அது சம்பந்தமா இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா அது அனாவசியமான வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். என்ன கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய அரிசியை வேற யாராலையும் சாப்பிட முடியாது. அதுவும் அதுபடி நினச்சிக்கிட்டு உங்கள் வேலை உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்று சற்று கடுமையான செயல்பாடுகள் மூலமாக வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடிப்பதும் முன்கோபத்தை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது கௌரவத்தை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்கள் பேசி பேசியே சில எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அந்த தப்பை மட்டும் தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் அனாவசிய பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் பிடிவாத குணம் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆனால் வியாபாரம், தொழில், உத்தியோகம், உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் குடும்ப கௌரவமும் உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் தெம்பும் புது தெம்பும் புத்துணர்ச்சியும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்தில் இருந்தாலுமே பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. பூமி தொடர்பான விஷயத்துல தான் உங்களுக்கு குழப்பம் இருக்குது. வீடு மனை சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக மனதி அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக அல்லது பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் இன்று அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்று உங்களுக்கு மன அமைதியும் பண வருமானமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானத்திலிருந்த தொய்வுகள் விலகும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில், அரசு அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது பாக்கி கட்ட வேண்டிய அமௌண்ட் இருந்ததுன்னா, அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கி இருந்ததுன்னா அதெல்லாம் ஒழுங்காக கட்டிடுங்க. இல்லாட்டி அனாவசியமாக உங்கள் மனசில் ஒரு தேவையில்லாத குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்று உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மகர ராசி. மனசுல என்ன ஓட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன விரயங்கள் அதிகரிக்கும்? கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இன்னும் கொஞ்சம் ஒரு 4 மாதம் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி வரும். ஆனால் அந்த 4 மாதம் பொறுமைங்கிறது தான் பெரிய விஷயம். பொறுமை இல்லாத காரணத்தினால இன்று வீண் பேச்சுக்கள் அல்லது கற்பனா சக்தியின் காரணமாக தவறான எண்ணங்களை பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் வலுக்கும். குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வருவதற்காக நீங்கள் ஏற்படுத்தும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கான செலவுகள் ஏற்படும். குழந்தைகள், உடன்பிறப்புகள், வியாபாரத்தில் இருப்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செலவுகள் உங்களுடைய சேமிப்பிலிருந்து எடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால சேமிப்புகள் கரைகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசிய செலவுகள்னா உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான செலவுகள் மட்டுமல்லாமல் படாடோப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையிருப்புகள் கரையும், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் அந்த சந்தோஷத்துக்காக நிறைய செலவு வருது. அதே சமயம் வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைகிறீங்க. அதாவது கடன் அடைச்சு வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி, கௌரவம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரை இளைய சகோதரர்களால் எந்த விதமான பயனும் இல்லாமல் இருந்தவர்கள் கூட இன்று இளைய சகோதரர்களின் தொலைபேசி அழைப்பின் மூலமாகவோ இல்லை இமெயில் அழைப்பின் மூலமாகவோ ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம், ஒரு உதவியை எதிர்பார்க்கலாம். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார வளர்ச்சியின் மூலமாக, வார்த்தை ஜாலத்தின் மூலமாக, வியாபார வளர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ அவர்கள் உங்களை பாராட்டி பேசுவாங்க, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே சமயம் பண விவகாரங்களில், கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எதிரிகள் மறைமுகமாக இருந்து செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது, அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பட் உங்களுடைய வேலை விஷயம், இருப்பிடம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் மூலமாக மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகன மாற்றம், வீடு மனை மாற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவசரப்பட்டு குருட்டு தைரியத்தில் சில தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் மரியாதைகள் கூடுகின்ற நாள்.
மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குடும்பத்தில் சந்தோஷம், உங்கள் ஆரோக்கியத்தில் சந்தோஷம், நண்பர்கள் மத்தியில் சந்தோஷம், உங்களுடைய வேலை விஷயத்தில் நல்ல செய்திகள் வருவது, இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தருவது, புதிய வேலையில் சேருவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவது போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படும். அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பதவி உயர்வுடன் கூடிய ப்ரமோஷன் கிடைக்கும். அதனால் லாபங்கள் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எடுத்த காரியத்தில் மட்டும் வெற்றி இல்லைங்க, அடுத்தவங்களுக்காக நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய காரியத்திலும் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு பூமி சார்ந்த விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். பூமியில் உங்கள் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அடிஷ்னல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனத்தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளின் வருகை, தாயாரின் அனுகூல செயல்பாடுகள் உங்களுக்கு பரம சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வண்டி வாகன வகையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அது சம்பந்த பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்கள் இருந்த குழப்பம் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகனம், இருப்பிடம் போன்ற விஷயங்களில் இருந்த லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் மறைவதற்குண்டான யோகம் ஏற்பட்டு ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.